அனைவருக்கும் வணக்கம். களஞ்சியம் App மூலம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு களஞ்சியம் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ள உங்களுடைய பின் என்டர் பண்ணிக்கோங்க. களஞ்சியம் ஆப்பை அப்டேட்டில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ள வாங்க. இதில் அட்வான்ஸ் அப்படிங்கிறத ஐக்கானை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்பொழுது ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐக்கானை கிளிக் பண்ணுறோம். இப்போது ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் டிஸ்பிளேல வந்துருச்சு. மேலே ரைட் சைடில் அப்ளை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போ டிஸ்பிளேயில் வரதில் ஃபஸ்ட்டு ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணும் பொழுது நிறைய பூஜாவுடைய ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவலுடைய நேமெல்லாம் வரும். அதில் தீபாவளி அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணுறோம். அதுலேயே festival date, advance amount, instalment ten அப்படிங்கிறதெல்லாம் டிஃபால்ட்டாக அதிலே இருக்கும். இதில் வந்து அப்லோட் எ ஃபைல் அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் ஃபார்ம் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இதை வந்து அட்டாச் பண்ணலாம். இது அவசியம் அப்படிங்கிறது இல்லை, பண்ணியிருந்தாக்கா நம்ம இதை அப்லோட் பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். You have your request has been submitted successfully அப்படின்னு வந்துருச்சு. ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெக்வஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்கோம், ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட். அப்போ நம்ம வந்து தீபாவளி ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. இதுபோல் அனைவரும் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை நம்ம களஞ்சியம் App மூலமாக மிக எளிமையாக அப்லோட் செய்யலாம். நன்றி.